மக்களவைத் தேர்தலில் தொன்னூற்று மூன்று தொகுதிகளுக்கு மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் காலை ஒன்பது மணி நிலவரப்படி பத்து புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன், மக்களவைத் தேர்தலில் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து விவரா விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் சங்கரி. இன்றைய தினம் பார்த்தோமேனால் நாடு முழுவதும் ஒரு முக்கியமான தேர்தல், அதாவது மக்களவை தேர்தலின் மூன்றாவது கட்ட தேர்தலானது இன்று இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டு கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில் தற்பொழுது மூன்றாவது கட்ட தேர்தல் பத்து மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளிட்ட பனிரெண்டு அந்த இதுகளில் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஒன்பது மணி நிலவரமானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நாடு முழுவதும் பதிவாகி இருக்கக்கூடிய இந்த முதற் மூன்றாவது கட்ட தேர்தலில் பத்து புள்ளி ஐந்து ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இதில் அஸ்ஸாம் பொறுத்தவரை பத்து புள்ளி ஒன்று இரண்டு சதவீதமும், பீகாரில் பத்து புள்ளி ஜீரோ மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. சத்தீஸ்கரில் பதிமூன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீத வாக்குகள், அதே போன்று தாத்ரா நகர் ஹாவேலி டாமன் என்று சொல்லக்கூடிய அந்த யூனியன் பிரதேசத்தில் பத்து புள்ளி ஒன்று மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. கோவாவில் பனிரெண்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீதம், குஜராத்தில் ஒன்பது புள்ளி எட்டு ஏழு சதவீதம், கர்நாடகாவில் ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இதில் அதிகபட்சமாக பார்த்தோமேனால் மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால் என்று சொல்லக்கூடிய மேற்கு வங்காளத்தில் பதினான்கு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் ஒன்பது மணி நிலவரப்படி பதிவாகி இருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் பதினான்கு புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. நாட்டிலேயே குறைந்தபட்ச வாக்கு சதவீதமாக மகாராஷ்டிராவில் ஆறு புள்ளி ஆறு நான்கு சதவீத வாக்குகள், உத்தரப்பிரதேசத்தில் பதினொன்று புள்ளி ஆறு மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தோமேனால் நட்சத்திர வேட்பாளராக பலர் போட்டியிடுகின்றனர். குறிப்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் காந்தி நகரில் போட்டியிடுகிறார். இங்கு பார்த்தோமேனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது வாக்கினை வந்து பார்த்தோமேனால் காலை ஒன்பது மணி அளவிலே தனது வாக்கினை வந்து செலுத்திவிட்டு அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். நாட்டில் ஜனநாம ஜனநாயக கடமையை அனைவரும் ஆற்ற வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். அதே போன்று மத்திய பிரதேசத்தில் பார்த்தோமேனால் முன்னாள் முதல்வர்கள் திக்விஜய் சிங், அதே போன்று சிவராஜ் சிங் சௌகான் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். அதே போன்று கர்நாடகாவில் பார்த்தோமேனால் நடிகர் சிவராஜ் குமார் அவர்களுடைய மனைவி கீதா அவர்கள் சிமோகா தொகுதியில் இருந்து போட்டியிடுகிறார். அதே போன்று மற்ற மாநிலங்களிலுமே முக்கிய வேட்பாளர்கள் இன்றைய தினம் களம் காண்கின்றனர். உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கொண்டோமேனால் அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய மனைவி டிம்பிள் யாதவ் அவர்கள் களம் என்கிறார். இது போன்ற ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள் களம் காணக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தல் மூன்றாவது கட்டமாக இன்றைய தினம் பார்த்தோமேனால் தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவு தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பதினோரு மணி நிலவரம் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்பொழுது வரை மகாராஷ்டிராவில் மந்தமான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வெஸ்ட் பெங்கால் மற்றும் மத்திய பிரதேசத்தில் ஒரு பரபரப்பான வாக்குப்பதிவு இரண்டு தொகுதிகளில் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.